நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீத புஸ்தகத்தில் முதலாவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதக்காரனை தாவீது சொல்வதை பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானம் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு பாருங்க, உலகத்தில் அநேக ஜனங்கள் அவள் பிரியம் வைக்கிற காரியம் எது? நிறைய காரியங்களில் பிரியம் வைக்கிறார்கள். பணத்தை குறித்து பிரியம், பொருளை குறித்து பிரியமாக இருக்கிறார்கள். பதவி மேலே ஒரு பிரியம், நகை மேலே பிரியம், சொத்துக்கள் மேலே பிரியம், இந்த உலகத்தின் ஆடம்பரங்களே மேலே ஒரு பிரியம். நம்ம வைக்கிற பிரியம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு அழியக்கூடியதாக இருக்கிறது. அழிந்து போகிற இந்த காரியங்கள், அழிந்து போகிற இந்த உலகத்தை குறித்த ஒரு பிரியம் தான் நம்ம வைக்கிறோம். இது என்று நிலைத்திராது. இது எப்போது நிலையாம நிலைத்திருக்கிற ஒரு காரியம் அல்ல. நம்ம வைக்கிற பிரியம் எல்லாமே அழிந்து போகிறதா இருக்கிறது. சில நேரம் அது போலியாக இருக்கிறது. நம்ம அது உண்மை நினைத்து கொண்டிருப்போம். இந்த அன்பு, இந்த பிரியம் இது உண்மை நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அதில் ஒரு போலி இருக்கும். நாம பல நாட்களாக நம்பிக்கொண்டிருக்கிற, பிரியம் வைத்துக் கொண்டிருக்கிற அநேகர் கூட நம்மளை திடீரென்று சில நேரங்கள் நம்மை ஏமாற்றி விடுவார்கள். நம்ம எதிர்பார்த்த நேரத்தில் நம்மை ஏமாற்றி விட்டு நம்மை பிரிந்து சென்று விடுவார்கள். ஆனால் சங்கீதக்காரர் சொல்றான் பாருங்க, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. நம்ம வைக்கிற பிரியம் ஆண்டவருடைய வேதத்தின் மேலே பிரியம் வைக்க வேண்டும் என்று. உலகத்தின் ஆசபாசங்கள், கண்களுக்கு காண்கின்றவர்களெல்லாம் நாம் பிரிய வைக்கிறோம், கண் இச்சைகள்லாம் பிரியம் வைக்கிறோம். ஆனால் பாருங்க, இது எல்லாமே நிலையற்றதா இருக்கிறது. இது எல்லாமே மனுஷனால் உருவாக்கப்பட்டது, மனுஷன் ஏற்படுத்தி வைத்தது. இதில் நம்ம சந்தோஷமா இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இதில் நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்ம விட்டு கடந்து போகிற ஒருவரை குறித்து, கடந்து போகின்ற அழிந்து போகிற ஒரு பொருளை குறித்து நாம பிரியம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். எப்போதுமே அழியாத ஒன்று, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒன்று, சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒன்று இந்த ஆண்டுடைய வேதம். இந்த வேதம், கர்த்தருடைய வேதம் நமக்கு ஒரு பிரயோஜனமுள்ளதா இருக்கிறது. அது பலன் கொடுக்கிறதா இருக்கிறது, ஒரு ஊன்றுகோலா இருக்கிறது, ஒரு திடகாத்திரமா இருக்கிறது. நம்ம செல்கின்ற பாதை எது, நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன, நம்ம போகிற பாதை எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சொல்வை கொடுப்பது. அது மாத்திரமல்ல, நமக்கு ஒரு புத்தி சொல்லக்கூடியது. நம்ம தடுமாறு நேரத்திலே என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத நேரத்திலே இந்த வார்த்தைகள், வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் நம்மை அது நம்ம இதான் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கும். நம்மளை சரியான பாதையில கொண்டு செல்லும், வழி நடத்தும். மனம் தெளிவில்லாத போது ஒரு மன தெளிவை கொடுக்கும். அப்படிப்பட்ட வேதத்திலே நம்ம பிரியமா இருக்க வேண்டும். அது இல்ல நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கிறது அல்லவா, அதுவே நம்ம பிரியமா இருக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். கர்த்தர் வேதத்திலே பிரியமா இருந்து, எப்படி நாம் பிரியமா இருக்க வேண்டும் என்றால் இரவும் பகலும். அநேகர் வேதத்தை வாசிப்பார்கள் ஒரு கடமைக்காக, ஒரு அதிகாரத்தை அல்லது ஒரு வசனத்தை, அல்லது ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தை வாசிப்பார்கள், அல்லது ஒரு அத்தியாயத்தை வாசிப்பார்கள்.
அல்ல நேரம் கிடைக்கும்போது வாசிப்பார்கள், இல்லைன்றால் வாசிக்காமல் விட்டு விடுவார்கள். ஆனால் கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும், அதற்கு ஒரு முடிவு இல்லை. நம்ம வேதத்தை வாசிப்பது ஒரு முடிவு இல்லை. எப்போது வேண்டாலும் இரவும் பகலும் அவருடைய வேதத்தை நம்ம வாசிக்கலாம் இருக்க வேண்டும். அவருடைய வசனங்களை வாசிக்கலாம் இருக்க வேண்டும். அது வாசிப்பது மாத்திரமல்ல, அதை பற்றி தியானிக்கலாம் இருக்க வேண்டும். வேதத்தின் ரகசியங்கள்லாம் நமக்கு அளவிட முடியாதது. அந்த ரகசியங்கள்லாம் நம்மால ஜீரணிக்க, நம்மால அதை கண்டுகொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஆழ்ந்த கருத்துக்கள், வாழ்க்கை தேவையான ஆழ்ந்த கருத்துக்கள் வேதத்தில் மாத்திரமே இருக்கிறது. இன்றைக்கு உலகத்தில் எத்தனையோ புத்தகங்கள் என்று சொல்லலாம், எத்தனையோ அவருடைய பரிசுத்த புத்தகங்கள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு மதத்திற்கும் புத்தகங்கள் இருக்கிறது. ஆனால் வேதத்தில் இருக்கிற கருத்துக்கள், வேதத்தினுடைய ரகசியங்கள் போல எந்த புத்தகங்களும் இல்லை. அதெல்லாம் மனிதனால் எழுதப்பட்டதாக இருக்கிறது, மனுஷன் எழுதுனது அதெல்லாம். ஆனால் வேதமானது பாருங்க, தேவ அருளால் அருளப்பட்டிருக்கிறது. வேத வாக்கியம் எல்லாமே தேவ அருளால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆவியானவர் மூலமாக இதை தேவ பிள்ளைகள் எழுதியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வேதத்தை நம்ம அனுதினமும் மாத்திரமல்ல, இரவும் பகலும் அதை வாசிப்பது மாத்திரமல்ல, அதை தியானிப்பவர்களா இருக்க வேண்டும். வேதத்தின் ரகசியங்கள்லாம் நம்ம தியானிப்பவர்களா இருக்க வேண்டும். வேதத்தின் ரகசியங்கள்லாம் நமக்கு ஆண்டவரை வாசிக்கும் போது நம்ம சொல்லிக் கொடுப்பார், நம்ம கற்றுக் கொடுப்பார், நமக்கு தெரியாதெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். இதோ இவ்வளவு கடினமான வார்த்தையில் இருக்கிறதுன்னு நினைக்கலாம். இதை வாசிக்க வாசிக்க உங்களுக்கு நீங்கள் பேசுவது, படிப்பது எல்லாமே உங்களுக்கு ஒரு தெளிந்த புத்தியுள்ளவர்களா இருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, இது நமக்கு ஒரு சமாதானம் கொடுக்கிறதா இருக்கிறது. நம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று பார்க்கிறோம். நம்முடைய வேதத்தை நேசிக்கும் போது, இது மேலே பிரியம் வைக்கும் போது ஒரு சமாதானம் நமக்குள்ள இருக்கும். இதை நீங்க வேதம் வாசித்து பாருங்க. நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். வேதத்தை நேசிப்பவர்களுக்கு ஒரு சமாதானம். உம்முடைய வேதமே என் மன மகிழ்ச்சி என்று சங்கீதக்காரர் சொல்கிறான். ஒரு மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்கிறதா இருக்கிறது, ஒரு சந்தோஷம் கொடுக்கிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட மகிழ்ச்சி இல்லை என்றால், உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி இராதிருந்தால் நான் துக்கத்தில் அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வேதமானது ஒரு மகிழ்ச்சி கொடுக்கிற இந்த வேதம், இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள் எனக்கு இல்லை என்றால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். எனக்குள்ள துக்கம் வந்திருக்கும், மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, ஒரு கவலை எப்பவுமே இருந்து கொண்டே இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட கவலையை போக்குகிறதான இந்த வார்த்தைகள், இந்த வசனங்கள், இந்த வேதங்கள் எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கிறது. அதிலே அந்த மனமகிழ்ச்சி எனக்கு இல்லாவிட்டால் நான் துக்கமாய் இருந்து நான் அழிந்து போயிருப்பேன். என்னை இப்ப வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது உம்முடைய வசனங்கள் தான். இப்படிப்பட்ட வார்த்தைகள் தான். இப்படிப்பட்ட வேதத்தை நாம பிரியமா வைத்து இதை இரவும் பகலும் தியானிப்பவர்களா இருந்தால் நம்ம எப்படி இருப்போம்? அவன் நீர்க்கால் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று பார்க்கிறோம். அவன் தன் காலத்தில் தன் கனியை தருவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று பார்க்கிறோம்.
நீர்க்கால் ஓரப்பட்டு நடப்பட்ட ஒரு மரம் எப்படி இருக்கும்? எப்படியுமே ஒரு பசுமையா இருக்கும், ஒரு செழுமையா இருக்கும், கனிகளை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நீதிமான் போல ஆண்டவர் நம்மளை வைப்பார். வேதத்தை வாசிப்பவர்கள் அப்படிதான் இருப்பார்கள். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ செய்வது பேசுவது எல்லாமே கர்த்தர் வாய்க்க செய்வார். இந்த வேதத்தை நம்ம கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும். அனுதின வாசிப்புல இருக்க வேண்டும். எவ்வளவு தடைகள் வரும். பிசாசான இந்த வார்த்தையெல்லாம் நம்ம கேட்கக்கூடாதபடி தடை செய்வான். ஆனாலும் அவனை எதிர்த்து நிற்க ஒரு திராணி, அவனை எதிர்த்து நிற்கிற ஒரு பலன் நம்ம கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு வேதத்தை வாசிங்க. ஒரு சமாதானத்தை கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, உம்முடைய வேதத்தை நேசிக்க, உம்முடைய வேதத்தை வாசிக்க எங்களுக்கு தந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அழைத்து தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கும் தகப்பனே, அவன் செய்த எல்லாத்தையும் வாய்க்க செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர் செய்தெல்லாம் வாய்க்கும்படியாக நீர்க்கால் ஓரம் நடப்பட்டு தன் கால் தண்ணி கனியை தந்து இலவாக இருக்கிற மரத்தை போல் இருக்க வேண்டுமாய் ஆண்டவர் நீர் உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்தும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.